பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு மீனா பொண்ணு வீட்டுல ஏதோ தப்பா இருக்குன்னு சொல்றாங்க. பாண்டியன் நிச்சயத்துக்கு நாள் குறிச்சாச்சு, இதுக்கு மேல விசாரிச்சா நல்லா இருக்காது, அதெல்லாம் நல்ல குடும்பமா தான் இருக்கும். அப்புறம் சரவணனுக்கு பொண்ணு பிடிச்சிருக்கான்னு கேட்க அதெல்லாம் அண்ணனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு செந்தில் சொல்றாரு. பாண்டியன் இவ்வளோ சீக்கிரமா அமையும்னு நினைக்கலன்னு சொல்றாரு. மீனா நாம ரொம்ப வேகமா போயிட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. உடனே பாண்டியன் எனக்கு அவங்கள சந்தேகப்பட தோணலமான்னு சொல்லிட்டு போறாரு. அண்ட் மீனா ராஜி கிட்ட அந்த வீட்டுல இருக்கவங்களாம் ஓகேவா தெரியுதான்னு கேக்குறாங்க. ராஜி எனக்கு நல்ல குடும்பமா தான் தெரியுதுன்னு சொல்றாங்க. கதிர் இது வரைக்கும் தோணல, நீங்க சொல்லும் போதுதான் அப்படி தோணுது, ஆனா அப்பா யோசிக்காம எந்த முடிவுமே எடுக்க மாட்டாரு, அதுல அவர் பார்த்துப்பாரு விசாரிப்பாருன்னு சொல்றாரு. அண்ட் எல்லாரும் கடையில வாங்கிட்டு வந்த சாப்பாடை சாப்பிடுறதுக்கு ரொம்பவே சந்தோஷமா உட்கார்றாங்க. இன்னொரு பக்கம் தங்கமயிலுடைய அம்மா மாப்பிள்ளை கிட்ட போன் பண்ணி பேசுன்னு சொல்றாங்க. ஆனா மயில் பேச மாட்டேன்னு சொல்றாங்க. அதே மாதிரி மீனாவும் பொண்ணு கிட்ட பேசுனீங்களான்னு சரவணன் கிட்ட கேக்குறாங்க. அவரு இல்லைன்னு சொல்றாரு. அண்ட் மயிலு ஃபோன் பண்றாங்க. வேற நம்பர் நினைச்சு அரசியல் லவுட் ஸ்பீக்கர் போட சொல்லி ஹலோன்னு சொல்றாரு சரவணன். உடனே மயிலு எனக்கு என்ன பேசுறதுனே தெரியலமான்னு மயிலுடைய அம்மா கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க அம்மா மாப்பிள்ள நான் அம்மா நம்பர் நினைச்சு உங்களுக்கு கால் பண்ணிட்டேன்னு சொல்றாங்க. அப்புறம் மயிலு சரவணன் கிட்ட ஹலோன்னு சொல்ல அவர் எழுந்திருச்சு போறாரு. எல்லாரும் இங்கே உட்காந்து பேசு, நீ என்ன பேசுறன்னு நாங்க கேட்கணும்னு சொல்றாங்க. அண்ட் மயிலு சாப்பிட்டீங்களான்னு கேட்க சரவணன் சாப்பிட்டேன், இல்ல இனிமேதான் சாப்பிடணும் உளறாரு. அண்ட் கதிர் நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்க சொல்றாரு. அவரும் கேட்கிறாரு. அண்ட் மயிலுடைய அம்மா என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேளுன்னு சொல்றாங்க. மயிலு எங்க அம்மாவை உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேக்குறாங்க. இதை கேட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. சாரிங்க என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு அம்மா கேட்க சொன்னாங்கன்னு சொல்ல ஹம்னு சொல்றாரு. அண்ட் மயிலும் எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. அண்ட் மயிலுடைய அம்மா மாமான்னு கூப்பிடுன்னு சொல்றாங்க. மயிலும் மாமான்னு கூப்பிடலாமா மாமான்னு கேட்க உடனே சரவணன் நான் அப்புறமா பேசுறேன்னு சொல்லி போனை கட் பண்றாரு. அண்ட் பாண்டியன் நீ பேசுறத நாங்க தப்பாவே நினைக்க மாட்டோம், அடிக்கடி போன் பண்ணி பேசு, அப்பதான் புரிஞ்சுக்க முடியும்னு சொல்றாரு. இதுதான் இன்று எபிசோட வரப்போகுது.